ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது நிறைய பேருக்கு இது தெரியும், இல்லை ஒரு சிலருக்கு இது தெரியாது. நீங்கள் மஞ்சள் பார்த்துருப்பீங்க, அதான் மஞ்சள் பொடி. அந்த மஞ்சள் வந்து இந்த இதுலேருந்து தான் வருது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் விவசாயம் பண்ணி அதுக்கப்புறமா இந்த மாதிரி அடியில் தோண்டி பார்த்து தான் இதில் தான் மஞ்சள் பிடிச்சிருக்கும் கீழே. ஒரு வருஷத்தோட உழைப்பு. இது 8-9 மாதம் ஆச்சு. இது பாருங்கள், ஹைட் எவ்வளோ இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு 4 அடிக்கு இருக்கும், 5 அடி 6 அடி இது வந்துடும் உங்களுக்கு. என்னோட ஹைட் இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த சேனைக்கிழங்கு, இது ஊடு பயிராக போட்டிருக்குறாங்க சேனைக்கிழங்கு. அது அங்கங்கே ஒன்று ரெண்டு போட்டிருப்பாங்க. ஏன்னா இது உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக ஒரு வருஷம் இல்லாமல் ஒரு வருஷம் வந்து விவசாயம் பண்ணுறனாட்டி இது கூட ஏதாவது ஊடு பயிர் போடணும்னா போடுவாங்க. இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடுதிங்கிற செடி, இது செம்ப செடி அப்படிம்பாங்க எங்கள் ஊரில் ஈரோட்டில்.